Praise the Lord. தந்தை, மகன், தூய ஆவியின் திருப்பெயராலே ஆமென். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை சிந்தனையாக நாம் ஏசப்பா நமக்கு தருவது மார்க் நற்செய்தி இயல் பதிமூன்று, இறை வார்த்தை பதிமூன்று. இறுதி வரை மன உறுதியுடன் இருப்பவரே மீட்பு பெறுவர். நாம் ஆண்டவர் உயிர்த்தெழவில்லையெனில் நாம் அனைவரின் நம்பிக்கையும் வீணானதே என்பார்கள். இயேசுவை போல நாமும் ஒரு நாள் உயிர்த்தெழுவோம் என்ற நம்பிக்கையின் பாறை மீது கட்டப்பட்டதுதான் நம் திரு அவை. அத்திரு அவையை வளர்த்தெடுக்க தொடக்க காலம் முதலே தம் இரத்தத்தை சிந்தியவர்கள் பலர். அவர்களுள் நற்செய்தியாளரான இந்த மாத புனிதர் புனித மார்க்குவின் வாழ்க்கை பயணம் பற்றி இங்கு தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். யூதரான மார்க்கு திருத்தூதர் புனித பேதுருவால் திருமுழுக்கு பெற்று அவரது சீடரானார். பேதுருவுடன் ரோமையில் தங்கி அவருக்கு உதவி புரிந்து வந்தார். ரோமை மக்கள் கேட்டுக்கொண்டதன் பேரில் புனித பேதுரு இயேசுவோடு உடன் நடந்த நாட்களில் நிகழ்ந்தவற்றை வாய்மொழியாக அவர் கூற, மார்க்கு அதை தொகுத்து அழகாக நற்செய்தியாக எழுதினார். இவர் எழுதிய நற்செய்தி தொடக்க காலத்தில் பேதுருவின் அங்கீகாரத்தினால் நம்பிக்கையாளர்கள் கூடும் சபைகளில் வாசிக்கப்பட்டது. அக்காலத்தில் ரோமைக்கு பிறகு கிறிஸ்தவர்களின் இரண்டாவது நகரம் அலெக்சாந்திரியாவாக இருந்தது. அங்கு இவர் ஆயராக பேதுருவால் அனுப்பப்பட்டார். அங்கு மார்க்கு இளமை துடிப்போடு பல இன்னல்களுக்கு இடையே நிகழ்த்திய மறையுரைகளாலும் புதுமைகளாலும் செய்த உதவிகளாலும் கணக்கில்லாத பிற மதத்தவர்களும் யூதர்களும் திரு அவையில் இணைந்தனர். இவ்வளவு திரளான மக்கள் கிறிஸ்துவ மதத்தை பின்பற்றியதைக் கண்டு பிற மத தலைவர்கள் இவர் மீது வெறி கொண்டு இவர் தெய்வீக திருப்பலி ஒப்பு கொடுத்து கொண்டிருந்த போது இவரை பிடித்து கால்களை கயிற்றில் கட்டி கல்லும் முள்ளும் நிறைந்த இடங்களில் இழுத்துச் சென்றனர். இவரது சதை பஞ்சு பஞ்சாய் கிழிக்கப்பட்டு இவர் இழுக்கப்பட்ட இடமெல்லாம் இரத்தம் பாய்ந்தோடியது. இவ்வளவு துன்பங்களுக்கிடையே மார்க்கு தன்னை வதைத்தவர்களுக்காய் வேண்டிக் கொண்டு விண்ணகம் சென்றார். அன்பானவர்களே, இந்த வாரத்தில் பயணிக்கும் நாம், இந்த புனித வாரத்தில் பயணிக்கும் நாம் நம்முடைய வேதனைகள், கஷ்டங்கள், பாரங்கள் அனைத்தையும் இயேசுவின் பாதத்தில் ஒப்படைப்போம். சிலுவையில் இவர் பட்ட பாடுகளுக்கு கடவுள் உடனே பதில் தரவில்லை. மூன்றாம் நாளில் உயிர் உயிர்ப்பே சிறந்த பதிலாக அமைந்தது. அதுபோல கடவுள் நமக்கும் ஒரு நாள் இந்த துன்பங்களிலிருந்து விடுதலை தந்து நம்மையும் உயர்த்துவார். அதனால் இப்புனித நாட்களை பக்தியுடன் அனுசரித்து நல்ல பாவரிக்கை செய்து நம்மை இறைவனுக்கு உகந்த காணிக்கையாக தருவோம். வாருங்கள்.
அவர் இரத்தம் என் பாவம் கழுவிடும், அவர் கண்ணீர் என்னை மெருகேற்றிடும். கலங்கரை விளக்காக ஒளி வீசுவேன், கலங்குவோரை அவர் மந்தை சேர்ப்பேன். சிலுவை நாதர் இயேசுவின் பேரொளி வீசிடும் தூய கண்கள் என்னை நோக்கி பார்க்கின்றன, தம் காயங்களையும் பார்க்கின்றன.
Praise the Lord. மரியே வாழ்க. ஆமென்.